Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி 12 ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஆறில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மிகவும் அற்புதமான அமைப்பு. துளாராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் 5இலே அமர்வது மிகவும் சிறப்பு. துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதியான புத பகவான் துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். 9 குடையவர் நீசபங்க ராஜயோகத்தில் அமர்ந்துள்ளார். துலா ராசியை கோச்சார குரு மேசத்தில் இருந்து 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ஆண்டு மலரும் பொழுதே உங்கள் ராசியை குரு பகவான் பார்வையில் விழுவதால் மிகவும் அற்புதமான ஆண்டு. துளாராசி நேயர்களுக்கு இதுவரை இருந்த தடை அனைத்தும் அகலும். 7ஆம் இடத்தில் குரு அமர்வதால் இதுவரை தடப்பட்ட திருமணம் இனி இந்த ஆண்டு சிறப்பாக நடக்கும். பொதுவாகவே 7ல் குரு அமர்ந்தால் திருமணம் தள்ளி போகும், அதுக்கப்புறம் திருமணம் தாமதமாகும் அப்படிம்பாங்க. இந்த துளாராசிக்கு இவ்வாண்டு மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வருகிறார். குரு 8இல் வந்து அமர்ந்தாலும் 8இல் அமர்ந்த குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்போது இதுவரை திருமணம் ஆகாதவங்க துளாராசிக்காரங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்க, பொண்ணு அமையலை, மாப்பிள்ளை அமையலை, எவ்வளவோ இடம் போயிட்டேன் சார் அப்படின்னு ரொம்ப சலிக்கிறவங்க, இவ்வாண்டு முயற்சி செய்தால் நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்து சிறப்புகளுடன் கூடிய வரன்கள் அமையும். திருமணம் நீங்கள் நினைத்தபடி நடக்கும். இது ஒரு அற்புதமான காலம். 8இல் குரு அமர்ந்தாலும் துளாராசிக்கு குரு 8இல் அமர்வது சிறப்பு என்றால் துளாராசிக்கு குரு பகவான் 6ஆம் இடத்த அதிபதி. அப்போ 8ஆம் இடங்கிறது ஒரு கெட்ட இடம், 6ஆம் இடங்கிறது ஒரு கெட்ட இடம். ஒரு கெட்டவர் இன்னொரு கெட்ட இடத்துல அமர்வது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ இந்த அமைப்பில் 8லிருந்து மீண்டும் சொல்கிறேன், 8ஆம் இடம் அவர் அமர்ந்தாலும் அந்த 8ஆம் இடம் வந்து வியாழவட்டத்தில் வந்து கோச்சார அமர்கிறார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்து அமரக்கூடிய குரு வியாழவட்டத்தில் அமர்வதால் இங்கே 8ஆம் இட பலனை உங்களுக்கு சுப பலனாக மாறிவிடும். வியாழவட்டம் என்பது சிம்மம், தனுசு, மீனம், ரிஷபம். இந்த 4 இடத்துல கோச்சாரத்தில் குரு எப்போ வந்தாலும் சரி அதற்கு பேரு வியாழவட்டம். அப்போ உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் 8ஆம் இடம் அது சுபஸ்தானமாக வியாழவட்டமாக அமர்வதால் 8ஆம் இடம்னா என்ன சொல்றோம்? தடை, தாமதம், அவமானம்னு சொல்றோம். ஆனா அதே 8ஆம் இடத்தை என்ன சொல்றோம்? யோகம், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்துல வியாழவட்டத்தில் 8ஆம் இடத்துல குரு அமர்வதால் உங்களுக்கு இந்த அசுபஸ்தானத்தையே சுபஸ்தானமாக்கி கொடுத்துருவார் குரு பகவான். அதனால் மிகவும் அற்புதமான அமைப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் இவ்வாண்டு. சரியான முறையில் நீங்கள் அதுக்குண்டான முயற்சி செய்தால் கண்டிப்பாக இவ்வாண்டு மேளம் கொட்டிவிடலாம். அதேபோல் 2ஆம் இடம் துளாராசிக்கு 2ஆம் இடத்திலேயே இவ்வாண்டு லக்னம் இருப்பதால் மிகவும் அற்புதமான அமைப்பு. துளாராசிக்கு அதிர்ஷ்ட தெய்வம். துளாராசிக்கு 9ஆம் இடம் மிதுனம். அப்போ துளாராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி புதன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ 9ஆம் இடத்த அதிபதி உத்திரட்டாதியில் சஞ்சரிக்கிறார்னா உத்திரட்டாதினா சனி பகவான். அப்போ சனினா பெருமாள், ஐயப்பன், காவல் தெய்வங்கள். அப்போ துளாராசிக்காரர்கள் எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் காவல் தெய்வத்தை வழிபாடு செய்து அனைத்து காரியங்களும் வெற்றியாக்கி கொள்ளலாம். துளாராசிக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நன்றி.